அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. நபிமார்கள் வரலாறு என்ற பாடத்துடைய இரண்டாவது தொடரிலே என்று இருக்கிறோம். சென்ற பாடத்தில் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, நபி என்று யாருக்கு சொல்லப்படும், ரசூல் என்று யாருக்கு சொல்லப்படும் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்த்தோம். அந்த பதிவை, அந்த வகுப்புல சொல்லப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இந்த அடிப்படையில் இன்று நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, உலகத்தில் படைக்கப்பட்ட முதலாவது மனிதர் யார்? ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது இந்த உலகத்தில் மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் வேறு யாராவது வாழ்ந்திருக்கிறார்களா, அல்லாஹ் வேறு யாராவது ஒரு கூட்டத்தாரை படைத்திருந்தானா என்ற விடயத்தை தான் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்திருக்கிறான். அதுல மிக முக்கியமாக மூன்று படைப்பினங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதுல பிரதானமான மூன்று படைப்புகள். அதுல முதலாவது படைப்பு யார் என்று பார்த்தால் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். மார்க்கறிஞர்கள் மலக்குமார்களுடைய விடயத்திலே டெஃபினேஷன், தாரிஃப், வரைவிலக்கணம் கூறுவார்கள். ஹல்குன் நூரானியுன், ஒளியினால் படைக்கப்பட்ட படைப்பு. யதஷக்கலு பி அஷ்காலின் முக்தலிஃபத்தின் சிவல் கல்பி வல் ஹின்சீர், நாய் பன்றியை தவிர வேறு எந்த தோற்றத்திலும் இவர்களுக்கு மாற முடியும், இவர்கள் தான் மலக்குகள் என்று கூறுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கோடான கோடி மலக்குகளை இந்த பூமியிலே படைத்திருக்கிறான். பூமியில் மட்டுமல்ல, இந்த வானத்தை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு வானத்திலும் கோடிக்கணக்கான மலக்குகள் இருக்கிறார்கள். திர்மிதியுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வானத்திலே அல்லாஹ் எந்த அளவுக்கு மலக்குகளை படைத்து வைத்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த நான்கு விரல்களை நீட்டக்கூடிய அளவு, இந்த நான்கு விரல்களை வைக்கக்கூடிய அளவு கூட வானத்திலே இடம் கிடையாது. காரணம் என்ன? அந்த அளவுக்கு மலக்குகளால் ஒவ்வொரு வானமும் நிரம்பி இருக்கிறது என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் இவர்களை பற்றி சொல்லும் பொழுது, வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, உமது இரட்சகனுடைய படையை அவனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். மலக்குமார்களுடைய எண்ணிக்கை எந்த அளவு என்பதை அல்லாஹ் மட்டும் தான் அறிவான். அதற்கு ஒரு உதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் அல் பிதாயா வன்னிஹாயாவுல இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏழாவது வானத்தில் ஒரு மிக பிரமாண்டமான ஒரு மஸ்ஜிதை படைத்திருக்கிறான். அந்த மஸ்ஜிதுக்கு பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படும். உலகத்தில் முஸ்லிம்கள் மனிதர்கள் இபாதத் செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அமைத்தது கஅபத்துல்லாஹ். இதே போல மலக்குகள் இபாதத் செய்வதற்காக ஏழாவது வானத்தில், கஅபாவுக்கு நேராக ஏழாவது வானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ ஒரு மஸ்ஜிதை அமைத்து வைத்திருக்கிறான். அந்த மஸ்ஜிதுக்கு தான் பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படும். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த மஸ்ஜித் படைக்கப்பட்ட நாளில் இருந்து ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அந்த மஸ்ஜிதுக்குள்ளால் நுழைகிறார்கள். அவர்கள் மறுபக்கமாக வெளியேறியதும் கிடையாது, வந்த வழியிலே திரும்பியதும் கிடையாது. அதே மஸ்ஜிதுக்குள்ளால் தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, இந்த பைத்துல் மஅமூர் படைக்கப்பட்டு எத்தனை ஆயிரம் வருடங்கள் இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குகள் உள்ளே நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்றால் இன்றும் நுழைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த மஸ்ஜித் எவ்வளவு பிரமாண்டமானதாக இருக்கும், அந்த மஸ்ஜித் இருக்கக்கூடிய அந்த ஏழாவது வானம் எவ்வளவு பிரமாண்டமானதாக இருக்கும். இதே போல இந்த மலக்குகளுடைய எண்ணிக்கை எந்த அளவு இருக்கும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு, உமது இரட்சகனுடைய படையை அவனை தவிர வேறு யாருக்கும் அறிய முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். இந்த அளவுக்கு அதிகமாக மலக்குமார்களை அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். இந்த மலக்குகள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். மனிதர்களை போன்ற எந்த ஆசையும் எந்த இச்சையும் இவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை. இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே எண்ணம் என்ன? சதா காலமும் சதா நேரமும் அல்லாஹுவை நாங்கள் வணங்கி கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹுவை நாங்கள் இபாதத் செய்ய வேண்டும், எமது இரட்சகனை நாங்கள் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது தான். இதை பற்றி சூரா அம்பியாவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக குறிப்பிடும் பொழுது சூரா அம்பியா வசனம் 19 அல்லாஹ் கூறுகிறான், யுஸப்பிஹூன லைல வன்னஹார லா யஃப்துரூன், சடைவடையாமல் இரவு பகலாக அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே போல சூரா தஹ்ரீம்ல அல்லாஹ் கூறுகிறான், லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், இவர்களுக்கு அல்லாஹ் எதை ஏவினானோ அதற்கு இவர்கள் மாற்றம் செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், எது இவர்களுக்கு ஏவப்படுகிறதோ அதைத்தான் இவர்கள் செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகிறான். இதே போல அருமையானவர்களே, சூரா ஷூராவுல 5வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வல் மலாயிகத்து யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், மலக்குமார்கள் அவர்களுடைய இரட்சகனை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லிமன் ஃபில் அர்த், இந்த பூமியிலே இருக்கக்கூடியவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். இதே போல அல்லதீன யஹ்மிலூன அல் அர்ஷ வமன் ஹவ்லஹு, அர்ஷை சுமக்கக்கூடிய மலக்குமார்களும் இந்த அர்ஷை சூழ இருக்கக்கூடிய மலக்குகளும் யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், அவர்களுடைய இரட்சகனுடைய புகழை கொண்டு தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். வயுமினூன பிஹி வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, இதே போல ஈமான் கொண்டவர்களுக்காக வேண்டி, இறை விசுவாசிகளுக்காக வேண்டி இவர்கள் பாவ மன்னிப்பும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு முஃமின்களுக்காக வேண்டி இந்த மலக்குகள் துஆ செய்கிறார்கள் என்றால், சூரா காஃபிர்ல மலக்குகள் இந்த முஃமின்களுக்காக வேண்டி என்ன துஆ செய்கிறார்கள் என்பதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வசனம் 7-8 வருகிறது, ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, யார் தௌபா செய்கிறார்களோ அவர்களுக்கு நீ மன்னிப்பை அளித்து விடு யா அல்லாஹ். வத்தபஉ சபீலக, மேலும் உன்னுடைய பாதையை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் உன்னுடைய மன்னிப்பை கொடுத்துவிடு. வக்கிஹிம் அஸாபல் ஜஹீம், நரகத்துடைய வேதனையை விட்டும் அந்த முஃமின்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று அந்த மலக்குகள் துஆ செய்கிறார்கள். அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, வஅத்ஹில்ஹும் ஜன்னாத்தி அத்ன் அல்லதி வஅத்தஹும், அவர்களுக்காக நீ வாக்களித்த அந்த அத்ன் என்ற சுவர்க்கத்துக்குள்ளால் அந்த முஃமின்களை நீ நுழைவித்து விடு யா அல்லாஹ் என்பதாக அந்த மலக்குகள் துஆ செய்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த மலக்குமார்களில் நாங்கள் முக்கியமாக 10 பேரை ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அந்த 10 பேர் இந்த கோடிக்கணக்கான மலக்குமார்களில் பிரதானமானவர்கள். அதில் முதலாவது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார்? ரயீசுல் மலாயிகா, மலக்குமார்களுடைய தலைவராக அல்லாஹ் இவர்களை ஆக்கியிருக்கிறார். எனவே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பொறுப்பு நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு வஹி கொண்டு வரக்கூடிய பொறுப்பு. இதே போல அடுத்த மலக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் யார்? கியாமத்துடைய நாள் நெருங்கும் பொழுது, உலக அழிவு ஏற்படும் பொழுது அல்லாஹ் சூரை ஊதும்படி இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுவார். அந்த சூர் ஊதப்பட்டு விட்டால் இந்த உலகம் அழிய ஆரம்பிக்கும். இந்த சூரை பற்றியும் அதனுடைய வகையை பற்றியும் என்னுடைய அடுத்த சேனல் AFK Islamic வேர்ல்டில் தெளிவாக பேசியிருக்கிறேன். ஆக அருமையானவர்களை, இந்த சூர் எனும் ஊதுகுழலை ஊதக்கூடிய பொறுப்பு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போல மூன்றாவது மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் யார்? ரிஸ்க்கு பொறுப்பானவர்கள். மழை அனைத்துக்கும் பொறுப்பாக அல்லாஹ் ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தான் ஆக்கியிருக்கிறார். நான்காவது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்களுக்கு தான் இன்னொரு பேர் இருக்கிறது, மலக்குல் மௌத் என்பதாக. சகலவிதமான படைப்பு, மனிதர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதும் இவர்கள் தான். இதை பற்றியும் என்னுடைய அடுத்த சேனல்ல தெளிவாக பேசியிருக்கிறேன். ஒரு கொசுவாக இருந்தாலும் சரி, அந்த கொசுவுடைய உயிரை கைப்பற்றுவதும் ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் தான், இந்த மலக்குல் மௌத் தான். ஆக இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு உயிர்களை கைப்பற்றுவது. இந்த 4 பேர் இந்த 10 பேரிலும் முக்கியமானவர்கள். அடுத்து முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம், கபரிலே கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய 2 மலக்குகள். இவர்களுடைய பேர் முன்கர் நக்கீர். இவர்களையும் நாங்கள் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதே போல ரகீப் அதீத் என்ற 2 பேர் நம்முடைய 2 ஷோல்டர்ல, வலது இடது ஷோல்டர்ல நன்மை தீமையை பதிவு செய்யக்கூடியவர்கள். இவர்களைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல கிராமன் காத்திபீன் என்பதாக கூறுகிறான். இந்த ரகீப் அதீத் ஆகிய இருவரையும் நாங்கள் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். இதே போல ஒன்பதாவது ரித்வான் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் யார்? சுவர்க்கத்துக்கு பொறுப்புதாரி. சுவர்க்கத்துக்கு பொறுப்பாக அல்லாஹ் இவர்களைத்தான் ஆக்கி வைத்திருக்கிறான். இதே போல 10வது மாலிக் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் தான் நரகத்துக்கு பொறுப்பானவர்கள். நரகத்துக்கு பொறுப்பாக அல்லாஹ் இவர்களை தான் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே இந்த 10 மலக்குமார்களை நாங்கள் அறிவது மிக அவசியமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பிரதானமான மூன்று படைப்பில் முதலாவது படைப்பு இந்த மலக்குமார்கள், அடுத்த படைப்பு ஜின்கள். இந்த ஜின்கள் யார், இவர்களுடைய தன்மைகள் என்ன, இவர்கள் எதனால் படைக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு எந்தெந்த தோற்றத்தில் உருமாற முடியும் என்ற எல்லா விடயத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.